இந்த சிவப்பு தண்டு கூன் வண்டு வந்து பாதிப்பு வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் நாலு வருஷம் பயிர்லேயே வந்துட்டு அந்த மரத்தை அப்படியே வேரோட சாச்சிருது. அதனுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு நம்ம எப்படி வந்து அழுதா நம்ம நம்ம கண்ணீர் எப்படி வருதோ அது மாதிரி அந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து கண்ணீர் வடிஞ்ச மாதிரி அப்படியே இருக்குங்க. இந்த Tamilnadu வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் பயிர் நோயியல் துறையில் வந்து உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு வகையான பூஞ்சான கொல்லி தான். இது பேர் வந்து பார்த்திங்கன்னா Trycoderma அப்படின்னு சொல்லுவாங்க. மாதத்துக்கு இதை வந்து பார்த்திங்கன்னா எல்லா பயிர்களுக்குமே ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இதை நீங்கள் வந்து தண்ணியில் வந்து ஒரு ட்ரம்முக்கு வந்து ஒரு அரை லிட்ரு கலந்து நீங்கள் ட்ரிப்பில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா மண்ணில் பரவக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்திடலாம். அப்புறம் நிறையா பேர் கேட்பாங்க, இதை அப்ளை பண்ணுறதுனால ஏதாவது பாதிப்பு வருமானு. இல்லைங்க, இதனால் எந்த பாதிப்பும் வராது. இது இயற்கை மருந்து தான். சிவப்பு தண்டு கூன் வண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு இங்கிலீஷ் வந்து ரெட் ஃபார்ம் வீவில் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதனுடைய தா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் வந்து நம்மளுக்கு காண்டாமிருக வண்டு தான் அதிகமாக இருந்தது. இப்போ இந்த சிவப்பு தண்டு கூன் வண்டு வந்து பாதிப்பு வந்து இளம் செடி ஒரு ரெண்டு மூணு வருஷம் நாலு வருஷம் பயிர்லேயே வந்துட்டு அந்த மரத்தை அப்படியே வேரோட சாச்சிருது. ஏன்னா இப்போ நான் வந்து நிறையா theni மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளுக்கெல்லாம் போயிருக்கேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா தென்னையில் வந்து அந்த பெரிய குளம், அப்புறம் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கம்பம், அதெல்லாம் ஒரு சில ஏரியாவில் வந்து ஒரு அஞ்சாறு வயசுலேயே அஞ்சாறு வருஷம் அந்த பயிர் உள்ளே வந்து அந்த தாக்குதல் அதிகமான அப்படியே கீழேருந்து ஒரு சில இடத்துல பெரிய மரமே வந்து அது ஓட்டையை போட்டுட்டு அப்படியே வேரோட சாய்ச்சி விட்டுறதெல்லாம் இருக்குங்க. அதனுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு நம்ம எப்படி வந்து அழுதா நம்ம நம்ம கண்ணீர் எப்படி வருதோ அது மாதிரி அந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து கண்ணீர் வடிஞ்ச மாதிரி அப்படியே இருக்குங்க. அந்த ம அதுதான் வந்து அதனுடைய அறிகுறிகள். அந்த அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதே பக்கெட் ட்ராப்பு தான். அதில் வந்து அதுக்கு வந்து ஒரு அதுக்கு ஒரு லூர் இருக்குது. அந்த லூரை நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அதை வந்து நம்ம இயற்கை முறையில் கட்டுப்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா இமிடாக்ளோரில் வந்து பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் பர்சன்ட் வந்து நம்ம வந்து அதை ஒரு லிட்டருக்கு வந்து அஞ்சு எம்எல் இல்லை மூணு எம்எல் அந்த மாதிரி ஊற்றி வந்து மூணு டு அஞ்சு எம்எல் வரை நம்ம ஊற்றி நோய் பூச்சியினுடைய தன்மையை பொறுத்து நம்ம ஊற்றி விட்டோம் அப்படின்னா அந்த நம்ம சிவப்பு தண்டு கூன் வண்டை நம்ம கட்டுப்படுத்திடலாம் அப்படின்றது இதுங்க. அதுக்கடுத்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து மேஜராக வந்து பாதிக்கக்கூடியது வந்து மூணு தான் தென்னையில். ஒன்று வந்து வெள்ளை சுருளியை நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. ரெண்டாவது வந்து காண்டாமிருக வண்டு, மூன்றாவது வந்து சிவப்பு தண்டு கூன் வண்டு. அதுக்கடுத்ததாக வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா நோய் தாங்க. நோயின்னு பார்க்கும்போது இலைக்கருகள் ஆல்ரெடி சொல்லிட்டோம். அடுத்து வந்து குருத்து, அதாவது குருத்தழுகல் நோயின்னு சொல்லுவாங்க. அதாவது பட்ராட் அப்படின்னு சொல்கிறது இங்கிலீஷில். அது என்னென்னா இப்போ வந்து அந்த இளம் செடியிலேயே, அதாவது ஒரு ரெண்டு மூணு கீற்றுல வரும்போதே உள்ளே வந்து கறி உள்ளே வந்து ஒரு மாதிரி நொச நொசன்னு போய், இப்போ எப்படி நம்ம வீட்டில் வந்து தக்காளியோ வெங்காயமோ நம்ம வீட்டில் வச்சுருப்போம். நெடுநாள் ஆனும், ரொம்ப நாள் ஆனோன்னு என்னாகும், ஒரு மாதிரி சொத சொதன்னு போயிடும், பார்த்துருப்பீங்க. அது மாதிரி வந்து இப்போ இந்த தென்னையில் வந்து அந்த குருத்து நடுப்பகுதியில் ஒரு மாதிரி நொச நொசன்னு போயிட்டு ஈஸியாக அப்படியே பிடுங்கினோடனே அந்த அந்த இதில் வந்து அந்த குருத்து வந்துடுது. அப்போ என்ன ஆயிடுது அப்படின்னா அது ஃபுல்லாக அழுக ஆரம்பிச்சு. இது வந்து ஒரு வகையான மண்ணில் பரவக்கூடிய நோய் அப்படின்னு சொல்கிறது. இப்போ வந்து இந்த நோயை எப்படி நம்ம கட்டுப்படுத்தலாம் அப்படின்னா, இந்த காப்பர் ஆக்சிக்ளோடு ப்ளூ காப்பரை அப்படியே வந்து நம்ம அந்த குருத்தில் உள்ளே ஊற்றி விட்டுட்டோம் அப்படின்னாலே இது வந்து கண்ட்ரோல் ஆயிரும். நமக்கு ஆர்கானிக்காக நம்ம பார்க்கும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம Tamilnadu வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் வந்து உயிர் உயிர் பூஞ்சான கொல்லி அப்படின்னு சொல்லிட்டு Trycoderma பேசில்லஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது இருக்குங்க. இந்த Tamilnadu வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் பயிர் நோயியல் துறையில் வந்து உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு வகையான பூஞ்சான கொல்லி தான். இது பேர் வந்து பார்த்திங்கன்னா Trycoderma அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த Trycoderma வந்து நம்ம எதுக்கு வந்து பயன்படுத்தணும் அப்படின்னா, பொதுவாக வந்து மண்ணில் பரவக்கூடிய அனைத்து நோய்களுக்குமே, பொதுவாக வந்து வேறு அழுகல்னாலும் சரி, இல்லை வந்து வேரில் வந்து நிறையா நோய்கள் வர ஆரம்பிக்கும். அதாவது போத்து வந்து நர்சரி நாற்றாங்கால் பருவத்திலையும் சரி, பெரிய பயிர்கள்னாலும் சரி, அந்த மாதிரி வரக்கூடிய மண்ணில் பரவக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்தக்கூடியதான் இந்த Trycoderma அப்படின்னு நம்ம சொல்கிறது. இப்போ நம்ம விவசாயிகளுக்கு பெருவாரியாக வந்து நம்ம ஆர்கானிக்காக ஒரு சில பேர் எங்களுக்கு சொல்லுங்கள், எங்களால் வந்து கெமிக்கல் இது பண்ண முடியல அப்படின்றவங்களுக்கு இந்த Trycoderma அப்படின்றத நம்ம விவசாயிகளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இப்போ ஒரு மாதத்துக்கு இதை வந்து பார்த்திங்கன்னா எல்லா பயிர்களுக்குமே ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இதை நீங்கள் வந்து தண்ணியில் வந்து ஒரு ட்ரம்முக்கு வந்து ஒரு அரை லிட்ரு கலந்து நீங்கள் ட்ரிப்பில் கொடுத்துட்டீங்க அப்படின்னா மண்ணில் பரவக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்திடலாம். அதே மாதிரி ஆரம்ப கட்டத்தில் இப்போ பொதுவாக வந்து இந்த Trycoderma வந்து நம்ம எதுக்கு பயன்படுத்துவோம்னா விதை நேர்த்தி செஞ்சு பண்ணுவோம். ஏன்னா நம்ம என்ன போட்டோமோ அதுதான் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ வந்து விதையில் வந்து நோய்கள் வளர்ந்து வந்தோடனே நோய்கள் அந்த மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சுன்னா அது எல்லாத்தையுமே பாதிக்கிறனால நம்ம விதை நேர்த்தி செய்ய சொல்கிறோம். விதை நேர்த்தி செஞ்சு பண்ணுனா அது வந்து சீட் ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லுவோம். அதை விதை நேர்த்தி செஞ்சு நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மண்ணில் பரவக்கூடிய நோய்களை வந்து கட்டுப்படுத்திடலாம். அப்போது ஒரு கிலோ விதைக்கு நாலு கிராம் அந்த பவுடரோ நம்ம கலந்துக்கிறலாம். பவுடரோட கொஞ்சோண்டு கஞ்சி பசை சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த ஒட்டும் தன்மைக்காக கஞ்சி பசையை சேர்த்து நல்லா கலக்கி விட்டுட்டு நீங்கள் விதை நேர்த்தி செஞ்சு பண்ணுனீங்க அப்படின்னா மண்ணில் பரவக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்திடலாம். இல்லைங்க நான் மழை வந்துருச்சு உடனே ப அன்றைக்கே உடனே விதைக்கணும் செஞ்சுட்டேன் அப்படின்னு நினச்சிட்டோங்க. அப்போ நம்ம ஒரு ரெண்டு இலை மூணு இலை துளிர்ச்சி மேலே வரும்போது உங்களுக்கு வந்து நோய்கள் வர ஆரம்பிச்சிரும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், அந்த செடியை சுற்றி, அதாவது தூறு, இப்போ வந்து கத்திரிக்காய் காய்கறி பயிர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு கிராம் வந்து அந்த அந்த செடியை சுற்றி நம்ம போடணும். ஒரு சில பெரிய பயிர்கள் இப்போ தென்னை, வாழை, க திராட்சை அந்த மாதிரி பயிர்களுக்கு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கிராம் வந்து நீங்கள் அதனுடைய தடிமண்ணை பொறுத்து நம்ம வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் கூட்டிக்கிறலாம். இது வந்து இயற்கை தான். அதாவது மண்ணில் ஆல்ரெடி இருக்குது, எல்லாமே இருக்குது, அது வந்து குறைந்த அளவில் இருக்குது. நம்ம இதை கொடுக்கும்போது இது நிவர்த்தி செய்கிறதுக்காக தான் வந்து நம்ம கொடுக்குறோம். நிறையா பேர் கேட்பாங்க, இது அப்ளை பண்ணுறதுனால ஏதாவது பாதிப்பு வருமானு இல்லைங்க, இதனால எந்த பாதிப்பும் வராது. இது இயற்கை மருந்து தான். நம்ம இயற்கையை கொடுத்தோம் அப்படின்னா எந்த பாதிப்பும் வராது. செயற்கையாக நம்ம வந்து நிறைய பூஞ்சான கொல்லிகளையோ இல்லை ரசாயன மருந்துகளை யூஸ் பண்ணும்போது தான் அதில் நம்ம செடியில் வந்து நிறையா வந்து சைடு எஃபெக்ட், அதாவது நிறையா வந்து வித்தியாசங்கள் வரும். ஒன்று இலை கருகும், இல்லை வந்து ஃபுல்லாகவே மாறிடும், இலை ஃபுல்லாக செத்துரும், அந்த மாதிரி ஆயிரும். பட் இயற்கையில் வந்து நீங்கள் கொடுக்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை. அதே மாதிரி பத்துலேருந்து பதினஞ்சு கிராம் கொடுத்துக்கரலாம். ட்ரிப்பில் நீங்கள் விடும்போது ஒரு பேரல், அதாவது நூற்றம்பது லிட்ரு இரநூறு லிட்ரு தண்ணிக்கு வந்து ஒரு அரை லிட்ரு கொடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். அது இதுதான். இப்போ நம்ம தோட்டத்தை ரொம்ப ரெடியாக ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்றப்ப உழுது பண்ண போகிறோம், தொழு உரம் அடித்து வச்சுருக்கோன்னா தொழு உரத்தோட ரெண்டரை கிலோ பவுடர் ட்ரைகோடர்மாவும் பேசிலஸையும் நல்லா கலந்து தண்ணியை தெளிச்சு விட்டு நல்லா மூடி விட்டு அடுத்து நம்ம எடுத்துகிட்டு தூவி விட்டுட்டு போடும் போதும் நம்ம மண்ணில் பரவக்கூடிய நோய்களை வந்து கட்டுப்படுத்திடலாம் அப்படின்றதாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேசில்லஸ் சப்டிலிஸ் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் விவசாயிகளுக்கு எல்லா விவசாயிகளுக்கும் நாங்கள் இதை வந்து சென்டெக்ட் வேளாண் அறிவியல் மையத்தின் மூலமாக theni மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகள் எல்லாருக்கும் இப்போ இதை பற்றி ஓரளவு சொல்லிட்டு தான் இருக்கேன். எல்லா விவசாயிகளும் இப்போ இதை ப பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா பேசில்லஸ் சப்டிலிஸ் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இது வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியா, அதாவது பாக்டீரியா மூலமாக வரக்கூடிய நோய்களை வந்து கட்டுப்படுத்தும். இப்போ வந்து உதாரணத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா ஆல்டர்னேரியா லீஃப் பிளைட் அப்படின்னு சொல்லுவாங்க, இலை கருகல் அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி ப நெல்லில் வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியல் இலைக்கருகல் நோய் அப்படின்ற மாதிரி, அதாவது ம பாக்டீரியா மூலம் வரக்கூடிய நோய்களை வந்து அது வந்து கட்டுப்படுத்தக்கூடியது. அதுவும் வந்து நீங்கள் ஒரு மாதத்துக்கு ட்ரைகோடர்மாவையும் பேசில்லஸையும் ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் தெளித்து ஸ்ப்ரே பண்ணாலும் சரி, இல்லை ட்ரிப்பில் விட்டாலும் சரி, விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மண்ணில் பரவக்கூடிய நோய்களும் இலைவல பரவக்கூடிய நோய்களையுமே வந்து கட்டுப்படுத்திடும். பொதுவாக வந்து நம்ம காய்கறி பயிர்களுக்கும் சரி, நாற்றாங்காலில் இந்த நர்சரி இவங்கெல்லாம் வந்து இந்த பச்சை மிளகா, அப்புறம் வெங் அதுக்கடுத்து கத்திரிக்காய், அந்த மாதிரி நாற்றாங்கால்லையே வந்து நம்ம அந்த வெர்மி கம்போஸ்ட்னு சொல்லுவாங்க, மண்புழு உரம் அப்படின்னு சொல்லிட்டு என்ரிச்சடு பண்ணி கொடுப்போம். அதில் தான் வந்து இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இப்போ கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போ முந்த வந்து வெறும் மண்புழு உரம் மட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ இதெல்லாம் என்ரிச்சடு வெர்மி கம்போஸ்ட்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் Azospirillum, phospho bacteria plus Trichoderma, Bacillus எல்லாத்தையுமே பண்ணி கொடுக்கும்போது அதில் வந்து மண்வழி பரவக்கூடியவும் இலைவழி பரவக்கூடிய நோய்களையும் வந்து இந்த பூஞ்சான உயிர் பூஞ்சான கொல்லிகள் வந்து கட்டுப்படுத்திடுதுங்க. மேலும் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென்னையிலே வந்து இதெல்லாம் தென்னைக்கோ எல்லா பயிர்களுக்கும் பொதுவாக கொடுத்துக்கிறலாம். நம்ம பயன்படுத்துகிற எல்லா பயிர்களுக்கும் வீட்டில் வளர்க்கக்கூடிய நம்ம இப்போல்லாம் நிறையா பேர் வீட்டில் வந்து டெரஸ் கார்டன், மாடி தோட்டம் அப்படின்றதெல்லாம் பயன்படுத்துகிறீங்க. அதில் கூட இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா காய்கறி பயிர்கள்லாம் போடுறீங்க. அதில் கூட இந்த Trycoderma பேசிலஸை நம்ம ஆர்கானிக்காக நம்ம பயன்படுத்திக்கலாம். அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம்னா தென்னை மரத்தில் அதிகமான பாதிப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா ஓநாயி, எலி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அணில் வந்து ரொம்ப பாதிப்பு வருது அப்படின்னு இப்போ நிறையா கம்ப்ளைண்ட் வருது. அதுக்காக நம்ம என்ன சொல்கிறோன்னா ஒரு கூண்டு தான். நம்ம எப்படி வீட்டில் எலியை வைக்கிறதுக்கு தேங்காய் வச்சு இழுத்துக்கிற நம்ம கூண்டுக்குள்ளே வைக்கிறோமோ அது மாதிரி எல்லாத்துக்குமே வந்து நம்ம கூண்டை வச்சு நம்ம, ஏன்னா அதை நம்ம இயற்கை, அதாவது நம்ம அதை மாதிரி மிரு மிருகங்களை கொல்றது வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டம். அதனால் நம்ம வந்து கூண்டு வகையில் அதை நம்ம எடுத்து அதை க அதை பிடிச்சி எங்கிட்டாவது ஒரு இடத்துல விட்டுட்டோம் அப்படின்னா அது போயிடும். இந்த மாதிரி இயற்கை முறையில் நீங்கள் வந்து உரங்களை பயன்படுத்திக்கலாம். மேலும் வந்து இப்போ விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அதாவது நாங்கள் வந்து தொழில்நுட்ப வல்லுநர்களும் சரி, காலேஜில் வேலை பார்க்குற பேராசிரியர்களும் சரி, எல்லாரும் சரி, அவங்க வந்து விவசாயிகள் வந்து அன்றாட அவங்க தோட்டத்துக்கு போய் டெய்லி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, செய்வாங்க. என்ன பிரச்சனை வருதுன்றதை அவங்க உடனே அசஸ் பண்ணிடுவாங்க. இப்போ எப்படி வந்து உதாரணத்துக்கு வந்து இப்போ வந்து நாங்கள் வந்து என்னைக்காவது ஒரு நாள் தான் நாங்கள் வந்து ஃபீல்டுக்கு இப்போ farmer எல்லோரும் வந்து கேட்டாங்கன்னா நாங்கள் சொல்ல முடியும். ஆனால் விவசாயிகள் என்ன நினைக்கிறாங்க, அது வந்த உடனே ஒரு சில விவசாயிகள் யாரோ ஒருத்தவங்க போகிறவங்ககிட்ட ஏதாவது ஒரு மருந்தை கேட்டு அடிச்சிடுறாங்க. அது வந்து எல்லா மருந்துகளுமே செயல்படக்கூடியது வந்து தட்பவெட்ப சூழ்நிலையின் காரணமாக, கால சூழ்நிலையின் காரணமாக ஒரு சில மருந்து ஒர்க் அவுட் ஆயிரும், ஒரு சில மருந்து ஆகும். ஆனால் நீங்கள் விவசாயிகள் எல்லோரும் என்ன பண்ணணும், பக்கத்தில் உள்ள அருகில் உள்ள வேளாண்மை அறிவியல் மையமோ இல்லை காலேஜோ இல்லை ரிசர்ச் ஸ்டேஷன் ஆராய்ச்சி நிலையம், இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாலையுமே இருக்குது. அங்கே நீங்கள் வந்து விவசாயிகள் போய் எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இதுக்கு என்ன மருந்தடிக்கலாம் செய்யலாம் அப்படின்றத வந்து நீங்கள் பர்டிகுலர் ஸ்டாஃப்கிட்ட போய் அலுவலர்கள்ட்ட போய் நீங்கள் வந்து கேட்டு முறைப்படி மருந்தடிக்கணும். இப்போ கடைக்காரன் வந்து சொல்கிறான் ஏதோ ஒரு மருந்தை அடிச்சிடுறோம் அப்படின்னு அடிச்சிடுறீங்க. ஆனால் அடித்து அதில் நல்ல ஈல்டு வந்தால் பிரச்சனை இல்லை. ஒரு சில இடத்துல என்ன ஆயிரும், ஈல்டு ஃபுல்லாக கொஞ்சம் ஏதோ ஒரு சம் மா செடி கருகிறது இல்லை செடி செத்து போகுது அப்படின்னா நீங்கள் யாரை போய் கேட்க முடியும்? கவர்மெண்ட்டை போய் கேட்பீங்க. அப்போ என்ன ஆகும், கவர்மெண்ட்டை போய் கடைக்காரன்ட்ட போய் நீங்கள் கேட்பீங்களா, நாங்கள் நீங்கள் சொன்ன மருந்து நீங்கள் கரெக்டாக தான் அடித்தோம் அப்படின்னா அவன் என்ன ஒரே வார்த்தையில் சொல்லி முடிச்சிருவான். என்ன சொல்லிடுவான், நாங்கள் கரெக்டாக தான் சொன்னோம், நீங்கள் தப்பாக அடிச்சிட்டீங்க, நாங்கள் பொறுப்பாக முடியாதுன்னு அவன் கையை காமிச்சிட்டு போயிடுவான். கடைசியில் விவசாயிகள் நீங்கள் யாரை வந்து பார்ப்பீங்க, கலெக்டரை போய் பார்ப்பீங்க. பார்த்துட்டு எங்கள் ஏரியாவில் இவ்வளோ பயிர்கள் போட்டிருக்கோம், இதனால் லாஸ் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கடைசியில் அதை வந்து யார் பார்ப்பாங்க, அந்த பர்டிகுலர் பகுதியில் உள்ள ஏஓ இல்லை வந்து எங்களை மாதிரி வந்து வேளாண் அறிவியல் மையத்தில் உள்ளவங்க, ஆராய்ச்சி நிலையத்தில் உள்ளவங்க, பல்லூரி கல்லூரி பேராசிரியர்கள், இந்த மாதிரி அவங்க தான் வந்து அதை பார்த்துட்டு இல்லை இந்த மருந்து அடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அடித்தது தப்பு, இப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ விவசாயிகள் வந்து நான் கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, இந்த தருணத்தில் வந்து எந்த ஒரு பயிரில் வரக்கூடிய பூச்சி நோயினாலும் சரி, நீங்கள் அந்தந்த பகுதியில் உள்ள வ ஆராய்ச்சி நிலையம், வேளாண் அறிவியல் மையம், கல்லூரிகளில் தொடர்பு கொண்டு முறைப்படி தகவல்களை தெரிந்து கொண்டு நீங்கள் வந்து மருந்தடிக்கணும். அடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் பயிரை வந்து நீங்கள் வந்து காப்பாற்றிக்கலாம். அதாவது நம்ம வந்து எப்படி வந்து வருமுன் காப்போம் நல்லது அப்படின்ற மாதிரி இருக்கு இருக்கு இல்லைங்களா? இப்போ நம்ம நார்மலாக நம்ம ஒரு மனிதருக்கு வந்து காய்ச்சல் வந்துருச்சு, உடம்பு கை கால் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவோம், கடையில் போய் டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி எம்எல் வாங்குவோம். வாங்கி ஒரு டேபிளை போ டேப்லெட்டை போட்டோன்னே நம்மளுக்கு கொஞ்சம் சரியாயிரும். அதுக்கு அது மாதிரி நம்ம வந்து நம்ம ப்ரிவென்டிவாகவே நம்ம பார்க்குற நம்ம உடம்பை எப்படி பார்த்துக்கிறோமோ அதே மாதிரி பயிர்களையும் வந்து நீங்கள் ஆரம்ப கட்டத்திலேருந்து கரெக்டான முறையில் நீங்கள் வந்து உரம் மேம்பாடுனாலும் சரி, அதாவது பயிர் பாதுகாப்புனாலும் சரி, முறையான தகவல்களை கல்லூரி அலுவலரிடம் சென்று, ஆராய்ச்சி நிலையமோ இல்லை வேளாண் அறிவியல் மையத்தினுடையோ சென்று நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து கரெக்டான மருந்தை அடித்து உங்களுடைய பலனை வந்து நீங்கள் பெற்றுக்கிறணும் அப்படின்னு கேட்டுட்டு எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.